எல்லாருக்கும் வணக்கங்க. நீ செக்கெண்ணெய் தொழிலோட சவால்கள் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ மழை தூறுதுங்க. இதுவே பெரிய சவால் தாங்க உணவு உற்பத்திக்கு. ஏன்னா காய வைக்காமல் எதையும் ஆட்ட முடியாது, அரைக்க முடியாதுங்க. வாங்க போய் வேறு என்ன சவால்கள்னு பார்க்கலாங்க. முதல்ல இந்த செக்கு எண்ணெய் தேர்வு செய்கிறதே பெரிய சவாலுங்க. இரும்பு செக்கா, மரச்செக்கா, கல் செக்கா இப்படின்னு தேர்வு செய்கிறதே பெரிய சவாலுங்க. இதுக்கப்புறம் இந்த தொழிலுக்கு வந்திருக்க பெரும்பாலானோர் நிறைய செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் முன் அனுபவம் கிடையாதுங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்களுக்கு கண்டிப்பாக முன் அனுபவம் இருக்காதுங்க செக்கெண்ணெய் தொழில் வர்றது. நம்ம வந்து விளம்பரம் பண்ணுறாங்கன்னு சொல்லி செக்கு போடுறோம். நிறைய பேர் விவசாய குடும்பம், நம்ம விவசாய குடும்பம், அந்த ஆர்வத்தில் மக்கள் விரும்புகிறாங்க நல்ல பொருளை, நம்ம நல்ல பொருள் மக்கள் கொடுக்கலாம்னு சொல்லி செக்கு போடுறோங்க. அது ஒரு காரணங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இந்த செக்கு என்ன செக்கு மிஷினுங்க பாருங்க. நாங்கள் முதல் முதல்ல இந்த மிஷின் தான் வாங்கினோம். இந்த மிஷினு கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனி வாங்கினோம். ஆனால் இந்த செக்கு வாங்கக்கு முன்னாடி நாங்கள் திண்டுக்கல், திருநெல்வேலி இதெல்லாம் போய் கல் செக்கு, மரச்செக்கு இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்தோங்க. அதுக்கப்புறம் என்ன யோசிச்சோன்னா, நம்ம சுத்தமாக நேர்மையாக பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்ம ஒருவேளை மரச்செக்கு போட்டு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா லிட்டருக்கு எச்சாச்சுன்னா எப்படி மக்கள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இரும்பு செக்கே போட்டோம். இரும்பு செக்கில் வந்து ஒரு மூணு சதவீதம் எண்ணெய் சேர்ந்து வருதுன்னு வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி வரும்போது நம்ம கொஞ்சம் கட்டுப்படியாகும் வேலையும். அது மரச்செக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்குக்கு வந்து ஒரு ஐம்பது நிமிஷம் ஆகுதுன்னா இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷத்தில் வருங்க. அப்புறம் எந்த எண்ணெயும் சூடாகாமல் வராதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு குவாலிட்டிக்கு முதல் மக்கள் கொடுக்கலாம். அப்போ இது போட்டால் தான் நம்ம நேர்மைக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி இந்த மிஷின் போட்டோங்க. இந்த மிஷின் செட் ஆகலைங்க. ஆக்சுவலாக இந்த மிஷின் ஓரளவுக்கு செட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக இந்த மிஷின் வாங்கினேங்க. அதே கம்பெனி இந்த மிஷின் வாங்கினேங்க. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஷின் வாங்கினதெல்லாம் ஓகேங்க. மிஷின் விற்றவங்க விற்றக்கப்புறம் நமக்கு வந்து சர்வீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க கரெக்டாக. இப்போது மிஷின் ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனைனா ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து பண்ணி தரணும் இல்லைங்க. நமக்கு பணம் ஆயிரங்கிறது ரெண்டாயிரம் வாங்கிட்டாலும் தப்பு இல்லை. நம்ம உணவுப் பொருள் உற்பத்தி பாதிக்கக்கூடாதுல்ல. ஏன்னா எண்ணெய் ஆட்டினா இந்த மாதிரி ஊற்றி வச்சு தெளியறக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஆகுங்க. ஒருவேளை அவங்க வர்றக்கே ஒரு வாரம் பத்து நாள் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எண்ணெய் உற்பத்தி பாதிக்கப்படுது. எண்ணெய் உற்பத்தி பாதிக்கப்பட்டால் நம்ம ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் வச்சுட்டு நம்ம எண்ணெய் எப்படி உற்பத்தி பண்ணுறது, எப்படி மக்கள் கொடுக்குறதுங்க. இது ஒரு பெரிய சவாலுங்க. இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஷிஃப்ட் ஓட்டினோம்னா ஒரு இரநூறு கிலோ கடலைப்பருப்பு ஆட்டலாங்க. அஞ்சு ஹெச்பி மிஷினு ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு செக் ஆட்டலாங்க. ஒரு செக்குக்கு பன்னெண்டு கிலோங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி முப்பது கிலோ வரைக்கும் நம்ம இரநூத்தி முப்பது கிலோ வரைக்கும் ஆட்ட முடியுங்க. ஆட்டினோம்னா ஒரு நாளைக்கு ஒரு மிஷின்லேருந்து ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு லிட்டர் ப்ரொடக்ஷனுங்க. இதான் கணக்குங்க. ஸோ கடலைக்கு ஒரு மிஷினு, தேங்காய்க்கு ஒரு மிஷினுங்க. இந்த மாதிரி தான் வச்சுருந்தோம். இந்த தேங்காய்க்கு வாங்கின மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இந்த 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 கியர் பாக்ஸு, க்ரௌன் பினி இந்த இந்த டைப் வந்து எங்களுக்கு செட்டே ஆகலைங்க. செட் ஆகாதனால இது வந்து தேங்காய் எண்ணெய்க்கு வச்சுட்டோங்க. இது வந்து அந்த ரெண்டு மிஷின் வாங்கிய அப்புறம் இது ஒரு கம்பெனிலேருந்து வாங்கணுங்க. சரி, அந்த கம்பெனி தான் சரியில்லை, இந்த கம்பெனியாவது எப்படிக்குன்னு வாங்கணுங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பாக்ஸ்குள்ள இருக்கிற இந்த கியர் பாக்ஸ் டைப் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் மிஸ்டேக்குங்க. இது கரெக்டாக சீட்டிங் ஆகலை. அவங்க வந்து பண்ணியே கொடுக்க முடியல. அவங்க ரெண்டு வாட்டி வந்தாங்க, நாங்கள் செட் பண்ணி தரோனாங்க. செட்டே செட்டே பண்ணி தர முடியலைங்க அவங்களால. அவங்க இன்றைக்கி பெரிய லெவலில் விளம்பரமெல்லாம் போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் கம்பெனி தாங்க இதுவும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஷினை விற்கும்போது நம்ம கூட பேசுகிறது, சந்தோஷமாக சிரிக்கிறது. மிஷினை விற்றக்கப்புறம் ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் வந்து மிஷின்காரங்க நல்லா இல்லைங்க. நம்ம அவங்ககிட்ட தான் தூக்கிட்டு போகணும். தூக்கிட்டு போனோம்னா செலவு அதிகமாகும், ஆட்டோ வாடகை அது இதெல்லாம். சின்ன கம்ப்ளைண்ட்னா அவங்களும் வந்து பார்க்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணி தரதில்லைங்க. பெரும்பாலானோர் மிஷின் விற்கிறவங்க இன்றைக்கி ஆஃப்டர் சேல் சர்வீஸ் ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க இந்த செக் எண்ணெய் தொழில் இல்லைங்க. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. இதுக்கப்புறங்க நம்ம யூஸ் பண்ணுற கடலை பருப்புங்க. நீங்கள் பார்க்குறது நாட்டு பட்டாணிங்க. இது வந்து நாட்டு பட்டாணிங்க. இது சின்ன சின்னதாக தான் இருக்கும். எண்ணெய் வந்து கம்மியாக தான் வருங்க, அவுட்டுன்னு வந்து கம்மியாக தான் வரும். ஸோ இந்த பருப்பில் நம்ம எண்ணெய் ஆட்டினோம்னா மணமாக இருக்கும், சுவையாக இருக்கும். ஆனால் எண்ணெய் கம்மியாக வருங்க. இது வந்து மக்களுக்கு தெரியாது. இன்றைக்கி பெரும்பாலும் வெளியூர் பருப்பு தான் ஆட்டுறாங்க. நம்ம எந்த பருப்பு யூஸ் பண்ணுறோன்றது இல்லைங்க. ஆனால் இந்த பருப்பு யூஸ் பண்ணோம்னா எண்ணெயோட விலை கூடி வருங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயோட அளவு கம்மியாக வருங்க. இது ஒரு பிரச்சனைங்க. இதே வந்து இன்னொரு பருப்பு இருக்குங்க. வெளியூர் பருப்பு நிறைய இருக்குங்க. யூபி, வெஸ்ட் பெங்கால், கல்கட்டா, ராஜஸ்தான், ஆந்திரா, குஜராத் இந்த மாதிரி நிறைய பருப்பு வருதுங்க. பட்டு ஆனால் இதாங்க நம்ம யூஸ் பண்ணுற பருப்புலேயும் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்ல வரேங்க. இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போய் பார்ப்போம். இப்போது லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இந்த ஜூன் ஜூலை மாதத்துலேருந்து எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஜனவரி மாதம் வரைக்கும் மழை வந்து விட்டு விட்டு பெஞ்சிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் வந்து தேங்காய் வந்து காய வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இப்போது நம்ம வெளியே தான் பருப்பு வாங்கி வே ஆட்டுறோன்னு சொன்னீங்கன்னா வெளியே பருப்பு போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சல்ஃபர் வச்சுருவாங்க. அந்த மாதிரி சல்ஃபர்லாம் வச்சாங்கன்னா நம்ம தேங்காய் பருப்பு குவாலிட்டி கெட்டு போகுங்க. இப்போ என்னென்னா தேங்காய் பாருங்க, இந்த மாதிரி இருக்க தேங்காய் போடணும். இந்த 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 மாதிரி இருக்கிறதுல தேங்காய் வந்து ரிஜெக்ஷனுங்க. ஸோ இந்த மாதிரி தேங்காய்லாம் போடக்கூடாது. இப்போ நாமளே வந்து பார்த்திங்கன்னா பருப்பை நாமளே காய வச்சு எடுத்துக்கிறோம். அதனால் நம்ம குவாலிட்டியான தேங்காய் பருப்பு மட்டும் யூஸ் பண்ணுறோங்க. இப்போ இதே வெளியே வாங்கினோம்னா இந்த மழை காலத்தில் சல்ஃபர்லாம் தேங்காய் பருப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்போ சல்ஃபரோட தேங்காய் பருப்பு வாங்கினோம்னா எண்ணெய் வந்து கெட்டு போகுங்க. செல்ஃப் லைஃப் நல்லா இருக்காது. தலைக்கு தடவினாலோ சாப்பிட்டாலோ வந்து கெடுதலுங்க. அதனால் நாமளே தேங்காய் வாங்கி வச்சு நாங்களே தேங்காய் பருப்பு பண்ணிக்கிறோங்க. பாருங்கள், இதெல்லாம் தேங்காய் தேங்காய் மூட்டை தாங்க. இதெல்லாம் தேங்காய் தாங்க. தேங்காய் தேங்காயாக வாங்கி நாமளே உரித்து போட்டு எந்த கெமிக்கல் இல்லாமல் தேங்காய் பருப்பு வெயில் போ விட வரும்போது நாங்கள் காய வச்சு எடுத்துக்கிறோங்க ட்ரையரில். ஸோ தேங்காய் இருக்கிற பிரச்சனை இந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒரு நூ ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கினாலும் சிக்கு வாசம் வராது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறம் சென்டட் தேங்காய் எண்ணெயை வாங்குறவங்க நம்ம நம்ம ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் மனம் கம்மியாக இருந்தால் யோசிப்பாங்க. ஆனால் ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் மனம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சுத்தமாக பண்ணால் எத்தனை நாள் வச்சாலும் கெட்டு போகக்கூடாதுங்க. ஒரு வருஷமே தேங்காய் எண்ணெய் வச்சாலும் கெட்டு போகக்கூடாதுங்க. இது இது அடுத்த விஷயங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எள்ளுங்க. நல்லெண்ணெய்க்கு இந்த எள்ளு கூட நாட்டு சக்கரை போட்டு ஆட்டுறவங்க இருக்காங்க, உருண்டை வெல்லம் போட்டு ஆட்டுறவங்க இருக்காங்க, இந்த மாதிரி மொலாசிஸ் எல்லாம் போட்டு ஆட்டுறவங்க இருக்காங்க. ஆனால் பனங்கருட்டி போட்டிங்கன்னா ஒரு லிட்டருக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா எச்சாகுங்க எண்ணெய்க்கு. அதுக்கப்புறம் இந்த எள்ளு வந்து மழையில் நனைஞ்ச எள்ளாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து காரல் வந்துருங்க, கசப்பெல்லாம் வந்துருங்க. ஸோ நல்லா எள்ளா பார்த்து வாங்கணும். நம்ம நல்லாவே பண்ணாலும் அந்த எள்ளு மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காதுங்க, கசப்பாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஸோ எள்ளில் வந்து பெரிய பிரச்சனைங்க. கருப்பட்டி போட்டு ஆட்டினா விலை எச்சாகுங்க. நாட்டு சக்கரை உருண்டை வெல்லமெல்லாம் போட்டால் கம்மியாகும். ஸோ நம்ம என்ன போட்டு ஆட்டுறோங்கிறதுல மார்க்கெட்டில் வித்தியாசம் இருக்குங்க. இது ஒரு இது ஒரு இது ஒரு விஷயங்க. இதில் எள்ளு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பெள்ளு, கருப்பெள்ளு, வெள்ளை எள்ளு இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து சில ஷேட்ஸ் எல்லாம் மாறுங்க. செவ்வல் ஆட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ரெட் ரெட் கலராக வரும். சில நல்லெண்ணெய் லைட்டாக மஞ்சள் கலராக வரும். சில ஆரஞ்சு மாதிரி வருங்க. ஆரஞ்சும் ரெட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். இந்த மாதிரி எள்ளோட எள்ளெண்ணெயோட கலரும் மாறும். இது இது ஒரு விஷயம் இருக்குங்க செக்கெண்ணெயில். இதுக்கப்புறம் என்னென்னாங்க, மழை காலத்தில் இந்த உணவுப் பொருள் எண்ணெயெல்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ட்ரையர் வேணுங்க. இப்போ ட்ரையர் இப்போ என்னென்னா ட்ரையர் இருக்கிறனால பருப்பு தேங்காயெல்லாம் எள்ளெல்லாம் உள்ளே போட்டோம்னா நம்ம மழை பெஞ்சா விஸ்குன்னு எடுக்க வேண்டியது இல்லைங்க. இதே நம்ம வெளியே காய போட்டோம்னா திடீர்னு மழை வந்துருச்சுன்னா ஒரு இரநூறு கிலோ காஞ்சிட்டு இருந்தால் மழையில் நனைஞ்சிட்டா அந்த பொருளாக வீணாக போகுங்க. கடலையாகட்டும் எள்ளாகட்டும் தேங்காயாகட்டும் வீணாக போகும். அப்போ அந்த வீணாக போனது வந்து நம்ம உணவுப் பொருள் உற்பத்திக்கு சரியாக இருக்காதுங்க. அதனால என்னென்னா இந்த மாதிரி ட்ரையர் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். பாருங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ ட்ரையர் ட்ரையர் இருந்துச்சுன்னா ட்ரையருக்குள்ளே பாதுகாத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கொள்முதல் அதிகமாகுங்க. இதெல்லாம் இன்வெஸ்ட் ஒரு மேனுஃபேக்சரிங்கன்னா இந்த இந்த உணவு உற்பத்தி எண்ணெய் தொழிலுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் ஒரு ஐயாயிரம் லிட்டர் பண்ணணும்னா நம்ம ஒரு ஐயாயிரம் லிட்டருக்கு ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு லட்சம் போட்டால் தான் இந்த ஐயாயிரம் லிட்டர் பண்ண முடியுங்க. அந்தளவுக்கு கொள்முதல் ஆகுதுங்க. ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்க. நீங்கள் எண்ணெய் நிறைய பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ட்ரம்மு நிறைய வேணுங்க. இந்த ட்ரம்மெல்லாம் இந்த ட்ரம்மெல்லாம் நிறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்க ட்ரம்முல எல்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இதில் ஒரு ஆயிரம் லிட்டர் கல்லெண்ணெய்க்கு ட்ரம் இருக்குங்க. ஒரு ட்ரம் வந்து ஒரு எழுபது லிட்டர் பிடிக்குது. ஐம்பது லிட்டர் ட்ரம்மும் இருக்குது. ஒரு ஆயிரம் லிட்டருக்கு ட்ரம் இருக்குங்க. இந்த ட்ரம்முலாம் ஊற்றி நிறைஞ்சிருச்சுன்னா அங்கே ஆட்டுற வேலை இருக்குங்க. கடலை ஆட்டுற வேலை இருந்துச்சுன்னா இங்கே இடம் இல்லைன்னா மறுபடியும் நம்ம டின்னுக்கு மாற்றணுங்க. இந்த மாதிரி டின்னில் மாற்றுறோம். இந்த இந்த மாதிரி கேனில் மாற்றுறோங்க. நமக்கு அங்கே ஆட்டி ஊற்றணும், ப்ளஸ் மறுபடியும் சேல்ஸ் ஆகணும், தெளிஞ்சிட்டு இருக்கணும்னா இந்த இந்த மாதிரி தான் நம்ம எண்ணெயை மாற்றி மாற்றி வைக்கணுங்க. இதுக்கெல்லாம் ஸ்டோரேஜ் நிறைய தேவைப்படுங்க. அப்போ இட வசதி நிறைய தேவைப்படுங்க. இடம் இல்லாமல் நம்ம எதுவும் ஒரு நிறைய பண்ண முடியாதுங்க. ஒன்ஸ் நிறைய பண்ணால் தான் நமக்கு ஏதோ ஒரு ஒரு சின்ன அமௌண்ட்டு கிடைக்குங்க. இப்போ ஒரு ஐயாயிரம் லிட்டர் பண்ணால் தான் லிட்டருக்கு ஒரு பதினஞ்சு ரூபா கிடைக்குதுன்னா அப்போ தான் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கிடைக்குங்க. ஐயாயிரம் லிட்டர் பண்ண ஐயாயிரம் லிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொள்முதல் ஆகுங்க. இதுக்கப்புறம் நான் சொன்ன விஷயமெல்லாம் கரெக்டாக நடக்கணுங்க. மெஷினு, சர்வீஸு, மெயின்டெனன்ஸு இதெல்லாம் கரெக்டாக நடக்கணுங்க. இந்த மாதிரி தொ தொழிலெலாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. மெஷின் விற்பாங்க, போயிடுவாங்க. இதுக்கப்புறம் தொழிலுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம பண்ணும்போது தான் தெரியும். ஏன்னா நம்ம இதில் முதல்ல அனுபவப்பட்டு நம்ம தொழில் பண்ணுறதில்ல, வந்தக்கப்புறம் தான் அனுபவப்படுறோம். வந்தக்கப்புறம் அனுபவப்பட்டோம்னா நம்ம பணம் தான் போடணுமே தவிர நம்ம பணத்தை எடுக்க முடியாதுங்க. உடனே எடுக்க முடியாது கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் வாங்கணும். பாட்டில் சில டைம் கிடைக்கும், கிடைக்காம போகுங்க. பெட் பாட்டிலாக வாங்கணுங்க. இந்த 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 பாட்டில் பெட் பாட்டிலாக வாங்கணுங்க. அது ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலு, ரெண்டு லிட்டர் பாட்டிலு, மூணு லிட்டர் பாட்டிலு, இந்த மாதிரி டிசைன் பாருங்க. இது இது வேறு டிசைன் பாட்டிலுங்க. இந்த மாதிரி பாட்டில் வாங்கணும். பாட்டில் வாங்குறது எங்கே ரீசனபிளாக இருக்குது? இன்றைக்கி இன்றைக்கி ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்தீங்கன்னா பத்து ரூபா வருதுங்க. இந்த மாதிரி காஸ்ட்டு ஃப்ளிப்டாக போட்டால் அது அதுக்கேற்ற மாதிரி ஒன்றரை ரூபா முடிக்கு வருதுங்க. இந்த இந்த மாதிரி செலவுகள்லாம் வருங்க. இதுக்கப்புறம் நம்ம லேபிள் போயிட்டோம்னா நீங்கள் லேபிள் கம்மியாக அடிச்சிங்கன்னா பணம் வந்து எச்சாகுங்க. மூணு ரூபா நாலு ரூபா கூட சொல்லுவாங்க. ஒரு பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரம் ரூபாய்க்கு லேபிள் அடித்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாயிரரூவா ஒரு ரூபா, இது ஆவரேஜ் கணக்குங்க. இந்த லேபிளும் ஒன்று தான், அவங்களுக்கு இந்த லேபிளும் ஒன்று தாங்க. ஸோ என்னென்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்றுலையும் நிறைய செலவுகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் யாரும் தகவல் சொல்கிறது இல்லைங்க. எண்ணெய் விற்றாலாம் இங்கே நிறைய இன்கம் வருது அதெல்லாம் கிடையாதுங்க. ஓகே, ஒரு ஒருத்தங்க வந்து நான் இந்த தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணலான் இருக்கேன். ஆமாங்க, ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கிடைக்கிறதுக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி தாங்க. ஏன்னா நியாயமாக ஒரு உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணி மக்கள் ஆரோக்கியத்துக்காக கொடுக்குறோம்னா அது ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரி தாங்க. மெஷின் மேனுஃபேக்சர் பண்ணுறது சர்வீஸ் இண்டஸ்ட்ரி இல்லைங்க, எண்ணெய் உற்பத்தி பண்ணுறது ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரிங்க. ஏன்னா இன்னைக்கு கலப்படம் என்ன இருக்குது, அது கூட போட்டி போட்டு நம்ம ஒரு நல்ல எண்ணெய் கொடுக்கணும்னா ஒரு நல்ல எண்ணெயிலையும் கூட முந்நூற்றி ஐம்பது ரூபா மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஆகுது, நானூறுரூவாய்க்கு விற்கிறோம். அப்போ இருபது ரூபாய்ங்க. அந்த இருபது ரூபாய்க்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் கணக்கு போகிறதில்ல, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வேலை செய்யறதுக்கு சேலரி போகிறதில்ல, பில்டிங்க்கு ரெண்ட்டு போகிறதில்ல. இந்த மாதிரிலாம் போடாமல் ஒரு எள்ளு வாங்குறது, கருப்பட்டி போடுறது, கரண்ட்டு பில்லு, லேபரு, பாட்லிங்கு, இதுக்கு மட்டும்தான் சார்ஜஸ் போடுறாங்க. மற்றபடி வேறு எக்ஸ்ட்ரா சார்ஜெல்லாம் போடல. வேறு எக்ஸ்ட்ரா சார்ஜெல்லாம் போட்டோம்னா எண்ணெய் இன்னும் இருபது ரூபா முப்பது ரூபா சேர்த்து விற்கணுங்க. ஏன்னா நானூறுரூவாய்க்கு நல்லெண்ணெய் விற்றாலே மக்களுக்கு எச்சா இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் குறைக்கும் போது என்ன நம்ம லாபம் கம்மியாகுதுங்க. இல்லை நான் வந்து நல்லா இந்த தொழில் நல்லா பண்ணணும், எப்படி பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி ஆன்லைன் பிளாட்ஃபார்மும் இல்லை எக்ஸ்போர்ட்டு இந்த மாதிரி போனால் தான் நம்ம நல்லா பண்ணணுங்க. லோக்கல் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிட்டிக்கு போனீங்கன்னா வாடகை எச்சா இருக்கும், கிராமத்துக்கு வந்தீங்கன்னா சேல்ஸ் கம்மியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் நிறைய இருக்குங்க. இதனால் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு தொழில் தொடங்குங்க. நன்றிங்க.